ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீது நின்று நிலவட்டும் என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கர்னைன். அதிரை நிழலுக்காக இன்று ஒரு நேர்காணல், அருமையான நேர்காணலை நம்ம முன்னாள் நகராட்சியினுடைய துணைத் தலைவரும் நகர அஇஅதிமுகவினுடைய செயலாளருமாகிய திரு பிச்சி அவர்களுடன் வாங்க நேர்காணலுக்கு செல்வோம். என்னன்னா, அதிராம்பட்டினத்துல இந்த திமுக வந்து உண்ணாவிரத அறிவிப்பு திடீர்னு கைவிட்டாங்க. அதை பத்தி உங்களுடைய கருத்து என்னென்ன?
திமுக வந்து எதுக்கு உண்ணாவிரதம் அறிவிச்சிருந்தாங்க?
உண்ணாவிரதம் அறிவிச்சிருந்தாங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு தான் தெரியுமே, எங்கள்கிட்டயே கேட்குறீங்க, தெரியாம இருக்கு.
நீங்க திமுக அறிவிச்சுன்னு கேட்கறீங்க, அது ஒன்றும் மக்கள் போராட்டத்துக்காண்டி அறிவிச்சது கிடையாதுல்ல.
சரி,
இந்த ஊருக்கு எதுவும் ஃபண்டு கேட்டு அறிவிச்சிருந்தாங்களா? இல்ல கடைமடை பகுதிக்கு தண்ணி வந்து சேரலன்னு அறிவிச்சிருந்தாங்களா? இல்ல, அது அவங்க உள்கட்சி விவகாரம்.
உள்கட்சி
அதுல போய் நம்ம கருத்து சொல்றது நாகரிகம் கிடையாது.
இல்ல, ரெண்டா பிரிஞ்சதுல அண்ணனுக்கு சந்தோஷம்.
அது தேவையில்லை, அது தேவையில்லை. அது ஒன்னா இருந்தாலும் அதிமுக அரசியல் பண்ணுவோம், ரெண்டா இருந்தாலும் அரசியல் பண்ணுவோம், அது வேற பிரச்சனை. அது அவங்க பர்சனல், அவங்க கட்சியுடைய உள் விவகாரம். அதுல போய் நம்ம கருத்து சொல்றது நாகரிகம் கிடையாது.
சரி
இதே உண்ணாவிரதம் மக்கள் போராட்டம், மக்களுக்காண்டி நிதி கேட்டோ அல்லது மக்கள் பிரச்சனையா நடந்திருந்தா அதுக்கு அதிமுக தன்னுடைய கருத்தை சொல்லலாம்.
சரி சரி.
இது அவங்க பர்சனல், அவங்க கட்சியுடைய உள் விவகாரம். அடுத்தவங்க விஷயத்துல வந்து மூக்க நுழைக்கிறது அதிமுக பொறுத்தவரை அநாகரிகமான செயல். அதனால இதை நான் கருத்து சொல்ல விரும்பல.
இப்ப 4 நாளா வந்து தண்ணி பிரச்சனை கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது, அறிய முடியுது. உங்களுடைய கருத்து என்ன?
உண்மைதான், தண்ணி பிரச்சனை குறிப்பிட்ட வந்து சொல்ல போனா அதிராம்பட்டினத்துல ஒரு 60% ஏரியாவுக்குள்ள தண்ணி பிரச்சனை வந்துருச்சு. காரணம் பட்டுக்கோட்டை டேங்க்ல இருக்க சம்புல இருக்கிற மோட்டர் ஃபால்ட்டுன்னு சொல்லி 4 நாள் ஆச்சு. எப்போதுமே இதே மாதிரி ஒரு நிலையை வரும் போது எமர்ஜென்சியை சமாளிக்கிறதுக்காண்டி அதிமுக ஆட்சியா இருந்தாலும் சரி, அதுக்கு முன்னாடி இருந்தவங்களும் சரி, ஸ்பேர் மோட்டார்னு ஒன்று வச்சுக்குவாங்க. ஒரு மோட்டார் இருக்குன்னா அதுக்கு அடிஷனலா கார்ல ஸ்டெப்னி இருக்கிற மாதிரி ஒரு ஸ்பேர் மோட்டார் இருக்கும். அது மாதிரி அடிஷனலா மோட்டார்களை வாங்கி வைக்கிறது மரபு. அது மாதிரி இருந்திருக்கு. ஆக்சுவலா அதுல உள்ள பர்மனண்ட் மோட்டார் வந்து ஒரு 2 மாதம் 1.5-2 மாசம் முன்னாடியே எரிஞ்சு தீஞ்சு போச்சு. அப்ப கையிருப்பு இருந்த ஸ்பேர் மோட்டார் கொண்டு போய் இவங்க மாட்டியிருக்காங்க. அதுல மாட்டி ஓட்டிட்டு இருந்திருக்காங்க 1.5 மாசத்துக்கு மேல. மாட்டினவங்க அந்த பர்மனண்ட் மோட்டாரை வேலை பார்க்க தவறிட்டாங்க. அதை வேலை பார்க்காமயே வச்சிருந்திருக்காங்க. இப்ப டெம்பரரியா போட்ட மோட்டரும் ரிப்பேர் ஆயிடுச்சு, ஃபால்ட் ஆயிட்டு, காயில்கள் கருகி போயிடுச்சு. அதோட விளைவா இப்ப தண்ணி சப்ளை 4 நாளா பிரச்சனை ஆயிடுச்சு.
இந்த இது பர்மனண்டா உள்ளதை வந்து ஏன் வேலை பார்க்கலன்னு நகராட்சியில் உள்ள நகர்மன்ற உறுப்பினர்களுக்கு கோரிக்கை வைக்க மாட்டாங்களா?
இது வந்து இது மாதிரி மோட்டார்கள் ஃபால்ட் ஆகுறது எந்த கவுன்சிலர்களுக்கும் தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. இது மெயினா கமிஷனரு, அந்த வாட்டர் நிர்ணயிக்கக்கூடிய ஸ்டாஃபுகள் மற்றும் சேர்மன், வைஸ் சேர்மன், இவங்க அளவுல தான் அன்றாட உள்ள நிர்வாகத்தினுடைய இது நிலைப்பாடு தெரியும். கவுன்சிலர்களுக்கு பெரும்பாலும் அதை பத்தி தெரியல. தண்ணி வரலாட்டி தான் கவுன்சிலர்களுக்கு என்னன்னு தெரியும். ஆனா
அப்ப நகராட்சி தலைவர், துணைத் தலைவர் தோல்வி அடைஞ்சான்னு சொல்லி
கிட்டத்தட்ட இதுல நிர்வாக தோல்வி தான் இது. நிர்வாக தோல்வி தான். இதுனா ஓப்பனா சொல்றேன், இது நிர்வாக தோல்வி, அவங்களுடைய அசால்ட்டு.
ஓ.
அசால்ட்டு இவங்க தான் கேட்டிருக்கணும்.
ம்.
இவங்க இப்போ வந்து ஏற்கனவே பேரூராட்சியா இருந்தவரையும் ஒரு ஸ்டாப் இருந்தார் வாட்டருக்குன்னு, வாட்டர் சப்ளை மெயின்டெனன்ஸ் பண்ண.
ம்.
இப்ப பிட்டர்னு ஒருத்தரை போட்டிருக்காங்க.
ம்.
ரெண்டு ஸ்டாப், ஒண்ணுக்கு ரெண்டு பேர் மெயின்டெனன்ஸுக்கு அதிகாரிகள் இருக்காங்க.
ம்.
அவங்கள செயல்படுத்துறதுக்கு தலைவர் இருக்காங்க, துணைத் தலைவர் இருக்காங்க. அவங்க என்னப்பா மோட்டார் நிலவரம் என்ன, இன்னைக்கு நிலவரம் என்ன, இந்த மோட்டார் ஓடுதா என்னன்னு கேள்வி கேட்கும் போது ஏன் 1.5 மாசத்துக்கு மேல ஒரு மோட்டர் வேலை பார்க்காம ஏன் வச்சிருந்தீங்கன்னு கேட்கிற கடமை அவங்களுக்கு இருக்கு.
ஓ. இப்போ அதிமுக சார்பாக ஏதாவது நீங்க கோரிக்கை வச்சீங்களா அதுக்காக முன்னாடி?
இது வந்து இப்பதானே 4 நாள் தானே இந்த பிரச்சனையே வெளியில தெரியுது. மோட்டர் ஃபால்ட்டான பிறகு பார்த்தா ஏன் ஸ்பேர் மோட்டார் இல்லைங்கும் போது தான் ஸ்பேர் மோட்டாரே ஏற்கனவே ஸ்பேர் மோட்டார் வச்சு தான் ஓட்டிட்டு இருக்கோம். பர்மனன்ட் மோட்டார் ஃபால்ட் ஆகி 1.5 மாசம் ஆச்சுன்னு அப்புறம் தான் தகவலே தெரியுது.
ஓ.
இது நிர்வாகத்துல இருக்கிற அவங்க தான் அன்றாட இதை தெரிஞ்சுக்க வேண்டியது கடமை அவங்களுக்கு தான் இருக்குது.
ம்.
குடிநீரை கொடுக்கறத விட நகராட்சி நிர்வாகத்துக்கு அடுத்து என்ன பெரிய வேலை இருக்கு?
ம்.
அதான் பிரதான வேலை.
அலட்சியமா இருக்கிறாங்கன்னு சொல்றீங்க.
இன்னும் சொல்ல போனாக்க,
ஆ.
இன்னும் முக்கியமா சொல்லணும்னாக்க,
அப்போ நீங்க வந்து அந்த பழைய திட்டம் தான் சரியான திட்டம் சொல்றீங்க. அந்த உபரி நீர் வீரான கடல்ல கலக்குதுல, அந்த திட்டம் தான் நம்ம அதிராம்பட்டினத்துல நீர்களை நிரப்புறதுக்கு, அந்த குளங்களை நீர்களை நிரப்புறதுக்கு சரியான திட்டம்னு சொல்றீங்க, அப்படித்தானே?
உண்மையிலேயே அதுதான் தமிழ்நாட்டிலே முன் உதாரணமா செய்யப்பட்ட திட்டம். அதுல இருந்த ஒரே ஒரு குறை என்னன்னாக்கா, அந்த லைன் வந்து வில்லேஜ் சப்ளை பண்ணா மும்முனை மின்சாரம் வந்து குறிப்பிட்ட டைம் கிடைக்கும். அப்ப இது வந்து ஒரு குறிப்பிட்ட காலக்கெடுல தான் அது வருதுங்கிறக்காண்டி அப்ப இருந்த சட்டமன்ற உறுப்பினர் எங்களுடைய மாவட்டத்தில் அண்ணன் CV Sekar அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும்போது அவரை கொண்டு வந்து நேரா அவர் பார்த்து டி எல்லாம் வர சொல்லி அந்த குறிப்பிட்ட மோட்டர் ஓடுற இதுக்கு ஒரு மாசமோ 1.5 மாசத்துக்கு அந்த சப்ளையே 24 மணி நேரமும் மும்முனையா இருக்கணும்னு சொல்லி வாய்மொழி உத்தரவு போட்டு டியும் வாய்மொழி உத்தரவு போட்டு அது மாதிரி செயல்படுத்திட்டு இருந்தோம். மற்றபடி அதுல ஃபெயிலியருக்கெல்லாம் அங்க வேலையே கிடையாது.
ம்.
அது வந்து நேரா வண்டிப்பேட்டையில வந்து அந்த பள்ளிவாசல் பக்கத்துல வரையும் பைப் இருக்கு, ரெண்டு கிலோமீட்டருக்கு மேல பைப் இருக்கு. அங்க மோட்டரை போட்டா உடனே பம்பிங் ஆகி இங்க வந்து எல்லா குளங்களுக்கும் தண்ணி கொண்டு போய் நிரப்பப்படும்.
ஆமா. ஓ.
மழை காலத்துக்கு முன்னாடியே என்ன பண்ணுவோம்னா ஒரு 50% நிரப்பி வச்சிருவோம். அப்புறம் ரிச்சவைக்கு பின்னாடி இயற்கையா வர்றதுக்கு ஒரு வாய்க்கா 13 வருஷத்துக்கு பிற்பாடு அதிமுக ஆட்சியில் தூர்வாரப்பட்ட வாய்க்கா இருக்கு. அதுல வர்ற உபரி நீர்களையும் கொண்டு வந்து நிரப்பி வச்சுட்டு மழை காலம் முடிஞ்ச பிற்பாடு கிட்டத்தட்ட அது ஆத்துல வந்து உங்களுக்கு அந்த இடத்துல மார்ச் மாசம் வரையும் தண்ணி இருக்கும். காரணம் கருங்குளத்துல இருக்கிற பிரச்சனை எம்ஜிஆர் காலத்துல கட்டப்பட்ட தடுப்பணைகள் சட்டை அடைச்சிட்டா இங்க வரையும் தண்ணி ஏறும். தேவையான அளவு தண்ணியெல்லாம் ஃபுல்லாவே லோடு பண்ணி வைக்கிறதுக்கு தான். இவங்க உண்மையிலே மின்சாரத்தை பத்தி கவலைப்படுறதா இருந்தா இப்பதான் சோலார் வந்திருக்க, எவ்வளவோ விழிப்புணர்ச்சிகள் வந்துடுச்சு.
ஆமா.
ஏன் சோலார் போடுறது, சோலார் பேனலை போடுறது, கரண்ட் செலவு எல்லாமே பண்ணலாமே.
ம். ம்.
இவங்க அதை செஞ்சிருக்கணும். அந்த திட்டத்தை விரிவுபடுத்துறதுக்கு சோலாரை கொண்டு வந்திருக்கலாம். சோலாரை கொண்டு வந்து கரண்ட் செலவு இல்லாம கொண்டு வந்திருக்கலாம். எத்தனை ஹெச்பி, 25 30 ஹெச்பியா இருந்தாலும் இப்ப சோலார் வந்துடுச்சு.
இப்போ மக்களுடைய பிரச்சனை நாளுக்கு நாள் அதிகரிக்க அதிகரிக்க அவங்களுக்கு தான் நெருக்கடி.
அடிப்படை தேவையில தண்ணீரை பற்றி நாங்க இருக்கிறோம்னு சொல்றாங்க.
இது அவங்களா சொல்லிக்கிறாங்க. அடிப்படை தேவையில தண்ணீர் போட்டிருக்கா என்னங்கிறத சாயந்தரம் 6 மணிக்கு உங்களுக்கு அடிக்கிற கொசு தான் பதில் சொல்லும். அதிமுக ஆட்சியில வாரம் 2 முறை கொசு மருந்து அடிக்கப்பட்டுச்சு. இப்ப மாதம் ஒரு முறை கூட கொசு மருந்து அடிக்காத நிலைமையில இருந்துட்டு இருக்கு. இப்ப தெரியல, ஒரு சாதாரண மோட்டார் பிரச்சனைக்கு 4 நாளா ஊர் அல்லல போட்டுட்டு இருக்கு தண்ணி இல்லாம. அப்புறம் எப்படி நீங்க தண்ணீர் சொல்றீங்க? தண்ணியே நிறைவில்லை, பின்பு தண்ணீர் எங்கிருந்து வரும்? அவங்க வந்து இதுக்குன்னு போடப்பட்ட அந்த வாட்டர் போர்டு போடப்பட்ட அதிகாரி 4 நாளா ஊர்ல இல்லை.
ஓ
அவங்க எங்க போயிருக்காருன்னா ஜெயங்கொண்டத்துல முதலமைச்சருடைய நிகழ்வுக்கு வர்ற நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யறதுக்கு அதிராம்பட்டினம் நகராட்சியில இருந்து ஒரு 10-12 ஊழியர்கள் அனுப்பப்பட்டிருக்காங்க.
ஓ எப்ப?
அதுல அது இன்னும் 2-3 நாள்ல இருக்கும் போல 2 நாளைக்கு முன்னாடி அவங்க போயிட்டாங்க.
ஓ சரி, அப்ப இங்க பொதுமக்களை கவலைக்கே இல்லை, கவலை கொள்ளலாங்கிறிய.
அதை கவனி, வாட்டர் பிரச்சனையில இருக்கிற அப்படி உண்மைதான். எப்போ மோட்டர் ஃபால்ட்டான பிற்பாடு ஏன் அவருக்கு டியூட்டி போட்டு விடுறாங்க? அப்படி போகணும்னாக்கா வேற ஆள், அதாவது ஒரு பக்கத்து மாவட்டத்துல ஏதாவது ஒரு நிகழ்வுனாக்கா அங்கங்க ஆள் போட்டுக்கிறது பண்ணிக்கிறது வந்து நடைமுறையில இருந்தாலும் இவ்வளவு தூரத்துக்கு அரியலூருக்கு அனுப்ப வேண்டிய அவசியம் இல்லை.
இதான் மக்களுடைய அன்றாட பிரச்சனை இல்லை, முக்கியமான பிரச்சனை இது.
தண்ணி பிரச்சனை வந்த பிற்பாடு ஏன் அதை கவனிக்க வேண்டிய ஊழியரை வந்து அரியலூருக்கு ஜெயங்கொண்டம், அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்துக்கு டியூட்டி போட்டு அனுப்ப வேண்டிய அவசியம் என்ன இருக்குங்கிறேன். இங்க இருந்து ஒரு மேஸ்திரி, 10 ஸ்வீப்பர்ஸ், வாட்டர் கவனிக்கிறவரு, லைன்மேனு எல்லாம் இன்னைக்கு எங்க ஆளை காணணும்னு போனது எல்லாம் ஜெயங்கொண்டத்துல இருக்கிறாங்க. அவங்க போய் ஜெயங்கொண்டத்துக்கு போய் 2 நாள் ஆச்சு. முதலமைச்சர் வரவேற்கிற நிகழ்ச்சிக்கு அதிராமண்ண சார்பாக ஊழியர்கள் அனுப்பப்பட்டு போயிருக்காங்க. இங்க இதை கவனிக்கல, ஊருக்குள்ள தண்ணி பிரச்சனை வந்துருச்சு.
அப்புறம் நம்ம வந்து கடல் நீர் வந்து இது ஏரியிலேருந்து கடல் நீர் உபரி நீர் இது வீணா கடல்ல கலக்கிறதுக்கு ஒரு ஸ்கீம் ஆரம்பிச்சாங்கல்ல நசுனி ஆத்துல.
நசுனி ஆத்துல
அந்த ஸ்கீம் ஏன் இன்னும் வந்து கிடப்பில் போடப்பட்டு அதுக்கு அவங்க காரணம் சொல்றாங்க, அதாவது மின்சார கட்டணம் அதிகமாகுது, அந்த ஸ்கீமை மாற்றி நம்ம அங்கே உள்ள கலிச்சமணி, அதாவது கலிச்சமணிலேருந்து கொண்டு வர்றோம் அப்படின்னு ஒரு ஸ்கீமை சொல்றாங்கல்ல, அது உங்களுக்கு பார்வைக்கு வந்துச்சு, அதை பற்றி உங்க கருத்து என்ன?
அதாவது ஒரு பெரிய உன்னதமான திட்டம். முதலே நான் அதை சொல்லணும்னா அவங்க வந்து அது வந்து அதிமுக ஆட்சியில கொண்டு வரப்பட்ட திட்டம், அனுமதிக்கப்பட்ட திட்டம் அப்படிங்கிற ஒரு காழ்ப்புணர்ச்சியினால நிப்பாட்டிருக்காங்களா?
ம்.
அவங்க சொல்றதெல்லாம் பொய்யான காரணம். இப்ப ஏரியில போய் இறக்க போறாங்கிறாங்களா, கையால இறக்க போறாங்க, அங்கேயும் மின்சாரம் தானே செலவாக போகுது.
ஆமா.
மின்சார செலவை பத்தியெல்லாம் இவங்க கவலைப்படுறது இல்ல.
ஆ
மின்சாரத்தை பத்தி கவலைப்பட மக்களுக்கு வந்து இந்த தண்ணி கொண்டது, கடல் நீர் கொண்டுறது வந்து குளங்களை நிரப்ப, மீனை வளர்க்க இல்ல, குளங்களை நிரப்பி பூமிக்கு அடியில நீர்மட்டங்களை செறிவூட்டுறதுக்காண்டி, போர்வெலுக்கு செறிவூட்டுறதுக்காண்டி உள்ள திட்டம்.
ஆ ம் ம்
இன்னும் சொல்ல போனா அப்ப போர்டுல இருந்த திமுக சேர்மனா இருக்கட்டும், அண்ணா திமுக வைஸ் சேர்மன் அப்ப நான் இருந்தேன், கவுன்சிலர்கள், அனைத்து கட்சி கவுன்சிலரும் இரவு பகலா பாடுபட்டு அதை வந்து சக்சஸ்ஃபுல்லா பயன்பாட்டுக்குள்ள இருந்துட்டு வந்தது. இவங்க காழ்ப்புணர்ச்சியெல்லாம் நிப்பாட்டியிருக்காங்க.
ஓ
மின் கட்டணம் சொல்றது வந்து உண்மையில இவங்க மின் கட்டணம் பத்தி கவலைப்படுறவங்களா தெரியலையே. மின் கட்டணத்தை பத்தி மக்களுடைய வரி பணத்துல மின்சாரம் ரொம்ப செலவாகுதுன்னு நினைச்சா ஏன் நகராட்சியில 4 ஏசி, 25 ஃபேனு, அது மட்டும் என்ன மின்சாரத்துல ஓடலையா?
ஆ ஓ
பேரூராட்சியா இருக்கும்போது ஏசி கிடையாது, அப்புறம் இருந்து ஸ்டாப் பண்ணி வந்துச்சு. இப்ப 25 கிட்ட காற்றாடியே அங்க இயங்கிட்டு இருக்கு. எங்க பார்த்தாலும் பாத்தீங்கன்னாக்கா இதான் ஃபேனா தான் இருக்கும். 4 ஏசி எதுக்கு?
மின்சாரமே செலவாகுங்கிறீங்க, அது மக்கள் வரி பணத்துல கட்டுறதுதானே. மக்களுக்கு குடிக்கிற தண்ணி பிரச்சனையை தீர்க்கிறதோட வந்து ஏசி ரொம்ப முக்கியமா? அப்ப அவங்களுடைய வசதிக்கும் வாழ்வுக்கும் உள்ளதெல்லாம் பண்ணிக்கிறாங்க. மக்களுக்கு குடிநீர் பிரச்சனை வராம இருக்கிறதுக்கு கடல்ல போற தண்ணியை கொண்டாந்து குளத்துல நிரப்பி பூமிக்கு அடியில அதை செறிவூட்டி போர்வெல் மூலியமா தண்ணி கொடுக்கறத வந்து மட்டும் கரண்ட் செலவு வந்துருதுன்னு சொல்றதை எப்படி ஏத்துக்க முடியும்?
உங்க தலைவர் பாட்டை ஞாபகப்படுத்துறீங்க.
ஆமா,
உங்க தலைவர் பாட்டை அதிலே சொல்லியிருக்கா, அதை ஞாபகப்படுத்துறீங்க.
உண்மைதான்.
ஏன் வந்து காழ்ப்புணர்வுல ஒரு திட்டத்தை முடக்கிறதுக்கு என்ன அவசியம் வந்திருக்கு?
அதுல அவங்ககிட்ட தான் கேட்கணும். அதை எந்த அரசாங்கத்துல கொண்டதா என்ன,
எந்த அரசாங்கம் ஏன் காழ்ப்புணர்வு ஏன் முடக்கிறாங்க?
ஏன் காழ்ப்புணர்ச்சியை காட்டுறாங்கன்னு தெரியல. அது இன்னும் சொல்ல போனாக்கா அப்ப அந்த திட்டம் கொண்டு வரும்போது சேர்மன் வந்து அப்ப இருந்த திமுக சார்ந்த சேர்மன் தான் இருந்தாரு. அண்ணா திமுக அரசாங்கம்
ஆமா, திமுக சேர்மன், நீங்க வந்து அண்ணா திமுக அரசாங்கம், நீங்க துணைத் தலைவராக இருந்தீங்க.
வைஸ் சேர்மனா இருந்த. ஆமா, அது வந்து ஆத்துல தண்ணி போறது சும்மா மடையை போட்டு அடைச்சி உடனே கொண்டு வரல. அதுக்கு முதல் இன்ஜினியர்கள்ல அப்புறம் இருந்து பேரூராட்சியா இருந்தப்ப ஏடி ஆபீஸ்ல ஏடி இன்ஜினியர்லாம் அதுக்கு அனுமதி கொடுக்க முடியாதுன்ட்டாங்க. இது எப்படி சாத்தியக்கூறுபடுமான்னாங்க. அப்ப என்ன பண்ணா சாத்தியக்கூறுபடுன்ட்டு அப்ப இருந்த சேர்மனு நான் மற்ற கட்சி பார்க்காம எல்லா கவுன்சிலரும் திமுக அண்ணா திமுக சொன்ன எல்லா கவுன்சிலர்களும் ஈடுபட்டு கரையெடுத்து கட்டி ஏன் உப்பளத்துல இருக்க டீசல் இன்ஜினை கொண்டு வந்து அங்க ஆத்துல பண்ணி தண்ணியை இறைச்சி வெள்ளோட்டம் பாக்குறோம் கொண்டு வந்து வண்டிப்பேட்டை வரை தண்ணி வந்த பிற்பாடு அப்புறம் தான் மாவட்ட ஆட்சித்தலைவர் மரியாதைக்குரிய சுப்பையன் அவர்கள் வந்து நேரா பார்வையிடுறாரு. எங்க ஆத்துக்கரை வரையும் நடந்து வர்றாரு. கிட்டத்தட்ட அவர் 2 கிலோமீட்டர் நடந்து வந்து இந்த திட்டத்தை பார்த்துட்டு அந்த இடத்துல இன்ஜினியர்லாம் சத்தம் போடுறாரு, அருமையான ஸ்கீமு, இது எப்படி ஃபெயிலியர் நீங்க சொன்ன.
ஊர்ல என்னமோ ஊர்ல நம்ம வந்து ஒரு வீடியோட வந்துச்சு. அந்த வீடியோ வந்து எத்தனையோ கிராமத்தை தாண்டி நம்ம வந்து அந்த தன்னார்வலர்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க.
ஆமா
அந்த முயற்சிக்கு இதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? ரெண்டும் ஒண்ணு தானே.
ஆமா, இது வந்து அது வந்து ஒவ்வொருத்தரும் அதுல வந்து தண்ணியை நிரப்பணுங்கிற எண்ணத்துல இருக்கணும். இப்ப இன்னும் சொல்ல போனா அந்த நகராட்சி அக்கறை இல்லை, அக்கறை இல்லை என்பதோட அக்கறை இல்லாத ஒரு பக்கம் இருந்தாலும் கடந்த ஆட்சியில கொண்டு வந்த திட்டம் வேண்டாம்.
ஆனா அக்கறை இல்லைன்னு தெரியுது.
இப்ப அவங்க வாதத்துக்கு நான் வரேன். கரிச்சமணி ஏரியில தண்ணி இருக்கணுங்கிறாங்க. கரிச்சமணி ஏரியில எப்ப தண்ணி இருக்கும்? இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஐப்பசி மாசம் முடிய போது, கார்த்திகை பிறக்க போகுது.
மழை காலங்கள்ல இருக்கு.
நேத்து இதானே மழை காலம்?
அங்கேருந்து உபரி நீர் வெளியாகினால இந்த நிலை.
இல்ல சார், இது நான் சொல்ற கேளுங்க, இதுதானே மழை காலம்.
ஆமா.
இந்த மழை காலத்திலேயே இன்னும் அதுல தண்ணி இல்ல, ஐப்பசி மாசமே இன்னும் தண்ணி இல்ல. இது ஃபுல்லா என்னைக்கு நினையினாக்க நீங்க சொல்ற மாதிரி செல்லிக்குறிச்சி எல்லாம் லோடாகி ஓவர் ஃபுல்லாகி ஊரே வெள்ளக்காடு ஆன பிற்பாடு கரிச்சமணி ஏரி நிறையும். அன்னைக்கு அந்த தண்ணி எடுத்து கொண்டு எங்க கொடுக்க போறீங்க? அது எப்படி சக்சஸ் பண்ண முடியும்? இவங்களுடைய நோக்கம்லாம் அது கிடையாது. ஒரு திட்டத்தை பால் அடிக்கணும், அடுத்து புதுசா ஏதாவது ஒண்ணு செய்யணும். செய்யறது வந்து நல்ல திட்டமா இருந்தா பரவாயில்ல, இருக்கிற திட்டத்தை விரிவாக்கலாம் கூட பரவாயில்ல. அதெல்லாம் ஒண்ணும் செய்யாம இவங்க காழ்ப்புணர்ச்சி தான் முழுக்க முழுக்க 100க்கு 100% இவங்க காழ்ப்புணர்ச்சினால செய்யறதான். இது ஒண்ணும் அவங்க நினைக்கிற மாதிரி ஒண்ணு.
இல்ல, அவங்க ஒரு குற்றச்சாட்டு சொல்லுவாங்களே, நாங்க கொண்டு வந்த திட்டத்தை ஏடிஎம் காட்சியில இந்த மாதிரி கால் உணர்வு முடக்குறாங்க.
நாங்க எதுவுமே முடக்கல. அவங்க ஆட்சியில என்ன கொண்டு வந்தது? அண்ணா திமுக ஆட்சியில கொண்டு வந்ததை முடக்கிறோம் சொல்லுங்க. எதுவுமே முடக்கலையே.
இல்ல, டிஎம்கே ஆட்சியில கொண்டு வர்றத ஆட்சி அமைக்கும் போது அவங்க முடக்குறாங்க.
அந்த மாதிரி வேலைகள்லாம் நாங்க பார்க்கல. எங்க ஆட்சியில கொண்டு வந்த திட்டங்களை தான் இவங்க நிறைய வீணாக்கி இருக்காங்க. அது நல்லாவே தெரியும். வேணும்னே தாமதப்படுத்துவாங்க. ஏன் எங்க ஆட்சியில கொண்டு வந்த திட்டம் தானே பஸ் ஸ்டாண்டு எக்ஸ்டெண்ட் பண்ணோம்ல, பஸ் ஸ்டாண்டு மேல வணிக வளாகங்கள் மாடி கட்டப்பட்டது, நவீன கட்டண கழிவறை குளியலறை திறக்காம போட்டிருந்தாங்க. நீங்க தானே மாவட்ட ஆட்சியர் கொண்டு மனு கொடுத்தீங்க திறக்காம இருக்காங்கன்னு.
ஆமா
கால்நடை மருத்துவமனையை வேணும்னே தாமதப்படுத்தி திறந்தாங்க.
ஆமா.
அதிமுக ஆட்சியில 2,35,00,000 ரூபாய்க்கு ஹையர் செகண்டரி ஸ்கூலுக்கு பில்டிங் 2ஆம் நம்பர் ஸ்கூல்ல சாங்ஷன் பண்ணி வச்சிருந்தோம். வேலை நடந்துட்டு இருந்துச்சு, அதை கோட்டை விட்டாங்க.
இப்போ நிர்வாக தோல்வின்னு சொல்லியில நகராட்சி தலைவர் துணைத் தலைவர் நிர்வாக தோல்வி அது கண்டித்து அதனை கண்டித்து ஏதாவது உண்ணாவிரதம் ஏதாவது மக்கள்
ஏங்க, இது வந்து தண்ணி பிரச்சனை வந்து எல்லாத்துக்கும் உணாது இருக்கு இல்லைங்க. மக்களுக்கும் விழிப்புணர்ச்சி உருவா. நான் பல முறை சொல்றேன், மக்கள் விழிப்புணர்ச்சியோட வாங்க.
ஒரு ஆர்ப்பாட்டம் பண்றதுக்கு ஐடியா இல்லை.
எல்லா 4 நாள் பிரச்சனை. இது வந்து எல்லா நிர்வாகத்திலையும் ஏற்படக்கூடிய ஒரு தொய்வு. இந்த தொய்வை அவங்க சரி பண்ணலாம்.
சரி பண்ணணும்.
சரி பண்ண தவறும் பட்சத்துல அதிமுக மகளிரை திரட்டி காலி குளங்களோட நகராட்சியை முற்றுகையிடுவோம்.
கண்டிப்பா பாருங்க, நம்ம நகர செயலாளருடைய பேட்டியை அப்படியே நம்ம வந்து பதிகிறோம். இதை நீங்க இவருடைய பிச்சை, நகரச்செயலருடைய பிச்சை அவருடைய பேட்டியை நீங்க கண்டு உங்கள் விமர்சனத்தை நாகரிகமாகிங்க. எல்லா புகழும் வல்ல இறைவனுக்கு.